பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா வஅலா அலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, Quran Tafseer வந்து தொடர்ந்து பார்த்துட்ருக்குறோம். இன்ஷால்லா இன்றைக்கி சூரத்துல் அல் முல்குடைய தொடர்ச்சி பார்க்கலாம். போன வீடியோவில் வந்து அஞ்சாவது வசனம் வரைக்கும் பார்த்தோம். அதன் தொடர்ச்சி வந்து இன்றைக்கி பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அதாவது வசனம் ஆறிலிருந்து பதினோரு வரை இறை நிராகரிப்பின் காரணத்தினால் மறுமையின் வெளிப்படும் பயங்கர விளைவுகள் எடுத்துரைக்கப்பட்டிருக்குது. அல்லாஹ் இந்த வசனத்தில் என்ன சொல்கிறான்னா, வலில்லதீன கஃபரு பிரப்பிஹிம் அதாபு ஜஹன்னம வபேஷல் மசீர். தங்கள் இறைவனை நிராகரிப்பவர்களுக்கு நரகத்தின் வேதனை உண்டு, மேலும் அது மிக கெட்ட சேருமிடம். இதன் பொருள் இதுவே மிக மோசமான முடிவாகும், பயங்கரமான விதியாக இருக்கும் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அதுக்கு அடுத்த வசனம், இத உல்கு ஃபீஹா சமிஉ லஹா சஹீகம். அவர்கள் அதில் போடப்படும் போது அதன் சஹீக்கை அவர்கள் கேட்பார்கள். இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்கிறாங்க, இதன் பொருள் அலறல் சத்தம் என்பதாகும். வஹிய தஃபூ, அது கொதித்து கொண்டிருக்கும். அத்தௌரி ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்கிறாங்க, நிறைய தண்ணீரில் கொஞ்சம் விதைகள் வேக வைக்கப்படுவது போல் அது வந்து அவங்கள வேக வைக்கும். பின்னர் அல்லாஹ் சொல்கிறான், தகாது தமையசு மினல் கைல், அது கோபத்தால் வெடித்து விடும் போலாகும். அதாவது அவங்க மீதான அதன் கடுமையான சீற்றம் மற்றும் கோபத்தின் காரணமாக அதன் சில பகுதிகள் மற்ற பகுதிகளை விட்டு பிரிந்துவிடும். அதுக்கு அடுத்த வசனம், தகாது தமையசு மினல் கைல் குல்லமா உல்கிய ஃபீஹா ஃபௌசும் சாலம் ஹஸனத்துஹா லம் யஅதிக்கும் நதீர் காலு பலா கத் ஜான நதீர் ஃபகத்தப்னா வகுல்னா மா நஸலல்லாஹு மின் ஷைஇன் இன் அன்தும் இல்லா ஃபி லலாலின் கபீர். ஒவ்வொரு முறையும் ஒரு கூட்டம் அதில் வீசப்படும் போது அதன் காவலர்கள் கேட்பார்கள், உங்களிடம் எச்சரிக்கை செய்பவர் யாரும் வரவில்லையா? அவர்கள் கூறுவார்கள், ஆம், நிச்சயமாக எங்களிடம் எச்சரிக்கை செய்பவர் வந்தார். ஆனால் நாங்கள் அவரை நிராகரித்துவிட்டு அல்லாஹ் எதையும் இறக்கவில்லை, நீங்கள் பெரும் வழிகேட்டில் இருக்கிறீர்கள் என்று கூறினோம். இந்த வசனங்களில் அல்லாஹ் தன் படைப்புகளிடம் நீதியுடன் நடந்து கொள்வதையும், ஒருவருக்கு எதிராக ஆதாரம் நிறுவப்பட்டு ஒரு தூதர் அனுப்பப்படும் வரை அவன் யாரையும் தண்டிப்பதில்லை என்பதையும் நினைவூட்டுகிறார். அதுக்கப்புறம் அல்லாஹ் சொல்கிறா, இதே மாதிரி அல்லாஹ் பதினேழாவது அத்தியாயத்தில் பதினஞ்சாவதுலையும் சொல்கிறான், வமா குன்னா முஅத்திபீன ஹத்தா நபஸ ரசூல், நாம் ஒரு தூதரை அனுப்பும் வரை யாரையும் தண்டிப்பதில்லை அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான்.
அதுக்கடுத்து அல்லாஹ் வந்து முப்பத்தொம்போதாவது அத்தியாயத்தில் எழுவத்தொன்னாவது வசனத்துலேயும் அதை பற்றி சொல்கிறா. ஹத்தா இதா ஜாஉ ஃபுதிஹத் அப்வாபுஹா வகால லஹும் ஹஸனத்துஹா லம் யஅதிக்கும் ருசூலும் மின்கும் யத்லூன அலைக்கும் ஆயாத்தி ரப்பிக்கும் வயுந்திரூனக்கும் லிகா யௌமிக்கும் ஹாதா காலூ பலா வலாக்கின் ஹக்கத் கலிமத்துல் அஸாப் அலல் காஃபிரீன். அவர்கள் அதை அடையும் வரை அதன் வாயில்கள் திறக்கப்படும். அதன் காவலர்கள் உங்களிடம் இருந்தே தூதர்கள் உங்களிடம் வரவில்லையா? அவர்கள் உங்கள் இறைவனின் வசனங்களை உங்களுக்கு ஓதிக்காட்டி உங்களை இந்த நாளின் சந்திப்பை பற்றி உங்களை எச்சரிக்கவில்லையா என்று கேட்பார்கள். அவர்கள் ஆம் என்று கூறுவார்கள். ஆனால் நிராகரிப்பவர்களுக்கு எதிராக வேதனையின் வார்த்தை நியாயப்படுத்தப்பட்டுள்ளது. எனவே அவர்கள் தங்களை தாங்களே குறை கூறுவதை தவிர வேறு வழி இல்லை. வருத்தம் பயனளிக்காத நேரத்தில் அவர்கள் வருத்தப்படுவார்கள். அவர்கள் சொல்லுவார்கள், லவ் குன்னா நஸ்மஉ நஅகிலு மா குன்னா ஃபி அஸ்ஹாபிஷ் ஷயீர். நாங்கள் செவியுற்றிருந்தாலோ அல்லது எங்கள் அறிவை பயன்படுத்தியிருந்தாலோ நாங்கள் கொழுந்து விட்டெரியும் நெருப்பின் வாசிகளில் இருந்திருக்க மாட்டோம். அதாவது நாங்கள் எங்கள் அறிவினால் பயனடைந்திருந்தாலோ அல்லது அல்லாஹ் வெளிப்படுத்த உண்மையை கேட்டிருந்தாலோ நாங்கள் அல்லாஹ்வை நிராகரித்து அவனை பற்றி வழிகேட்டில் இருந்திருக்க மாட்டோம். ஆனால் தூதர்கள் கொண்டு வந்ததை புரிந்து கொள்ளும் ஆற்றல் எங்களிடம் இல்லை. அவங்களை பின்பற்ற எங்களுக்கு வழிகாட்டும் அறிவும் இல்லை அப்படின்னு சொல்வாங்க. அதுக்கப்புறம் அல்லாஹ் என்ன சொல்கிறான்னா,
فاعترفوا بذنبهم فسحقا لأصحاب السعير.
பின்னர் அவர்கள் தங்கள் பாவத்தை ஒப்புக்கொள்வார்கள். எனவே கொழுந்து விட்டெரியும் நெருப்பின் வாசிகள் தொலைவில் இருக்கும். இமாம் அஹ்மது ரஹ்மத்துல்லாஹி அவங்க வந்து சொல்கிறாங்க, நபி தோழர்களிடமிருந்து கேட்டதாக பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, மக்கள் தங்கள் குற்றத்தை தாங்களாகவே ஒப்புக்கொள்ளும் வரை அவர்கள் அழிக்கப்பட மாட்டார்கள். அதுக்கு அடுத்த வசனம், இன்னல்லதீன யஹ்ஷௌன ரப்பஹும் பில் கைபி லஹும் மக்ஃபிரத்துன் வ அஜ்ருன் கபீர். அதாவது மற்ற மக்கள் இல்லாத தனிமையில் தனக்கும் அல்லாஹுக்கும் இடையேயான விஷயங்களை குறித்து பயந்து தன் இறைவன் முன் நிற்பதை அஞ்சுபவரை பற்றி அல்லாஹ் அறிவிக்கிறார். எனவே அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் தன்னை காணாத போது அவர் பாவங்களிலிருந்து விலகிக்கொண்டு நற்செயல்களை செய்கிறார்கள். இந்த நபருக்கு மன்னிப்பு மகத்தான கூலி கிடைக்கும் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறார். அதாவது அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அவருக்கு பெருமளவு நற்கூலி வழங்கப்படும் என்பதாகவும் இரண்டு சஹீஹ் நூல்களில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. அதாவது மறுமை நாளில் அர்ஷுடைய நிழலை தவிர வேறு நிழலே இல்லாத நாளில் உயர்ந்தோனாகிய அல்லாஹ் ஏழு நபர்களுக்கு தன் அர்ஷி நிழலில் நிழல் அளிக்கிறார். பிறகு அந்த நபர்கள், முதலாவது நபர் உயர் சமூக அந்தஸ்தும் அழகும் கொண்ட ஒரு பெண் தவறுக்கு அழைக்கும் போது நிச்சயமான அல்லாஹ்வுக்கு அஞ்சுகிறேன் என்றும் கூறும் ஒரு மனிதன். அவர்களில் இன்னொருவர் தனது வலக்கை கொடுக்கும் தர்மத்தை இடது கை அறியாதவாறு மறைத்து தர்மம் செய்யும் ஒரு மனிதர். பின்னர் அதுக்கு அடுத்த வசனம் அல்லாஹ் சொல்றா, வாசிரு கவுலஹும் அவ்விஜ்ஹரு பிஹி இன்னஹு அலீமுன் பிதாத்தி சுதூர்.
பின்னர் உள்ளத்தின் அந்தரங்கங்களையும் இரகசியங்களையும் தான் அறிந்தவன் என்பதை அறிவித்தவனாக அவன் கூறுகிறான். மேலும் உங்கள் பேச்சை நீங்கள் இரகசியமாக வைத்தாலும் சரி அல்லது அதை வெளிப்படுத்தினாலும் சரி, நிச்சயமாக அவன் நெஞ்சங்களில் உள்ளவற்றை எல்லாம் அறிந்தவன். அதாவது உள்ளங்களில் தோன்றும் யோசனைகள், எண்ணங்கள் போன்றவை.
அலா யஅலமு மன் ஹலக வஹுவல் லதீஃபுல் ஹபீர்.
படைத்தவன் அறிய மாட்டானா? அவன் நுணுக்கமான கவனிப்பவன், யாவற்றையும் நன்கறிந்தவன். அதுக்கு அடுத்த வசனம்,
ஹுவல்லதி ஜஅல லக்குமுல் அர்ல தலூலன் ஃபம்ஷூ ஃபீ மனாகிபிஹா வகுலூ மின் ரிஸ்கிஹி வ இலைஹின் நுசூர்.
தன் அடியார்களுக்கு பூமியை வசப்படுத்தி கொடுத்த அல்லாஹ்வின் அருள். பின்னர் அல்லாஹ் தன் படைப்புகளுக்கு பூமியை வசப்படுத்தி அதை அவர்களுக்கு கீழ்ப்படிய செய்ததன் மூலம் புரிந்த தனது அருளை பற்றி குறிப்பிடுகிறார். அவன் அதை ஒரு நிலையான தங்குமிடமாகவும் வசிப்பிடமாகவும் ஆக்கியதன் மூலம் இது நிகழ்கிறது. அவன் அதில் மலைகளை நிறுவி அதிலிருந்து நீற்றோ நீரோற்றங்களை பீறிட்டு ஓடச் செய்தான். அவன் பாதைகளை வடிவமைத்து அதில் பயனுள்ள பொருட்களையும் பழங்கள் மற்றும் தாவரங்கள் வளருவதற்கான வளமான இடங்களையும் அமைத்தான். அல்லாஹ் கூறுகிறான், அவன்தான் உங்களுக்கு பூமியை வச வசதியானதாக ஆக்கினான். எனவே அதன் பாதைகளில் நடந்து செல்லுங்கள். அதாவது சம்பாத்தியம் மற்றும் வியாபாரத்திற்காக அதன் எல்லா பகுதிகளிலும் பிர பிரயாணம் செய்யுங்கள். நீங்கள் விரும்பிய இடமெல்லாம் பயணம் செய்யுங்கள். மேலும் அல்லாஹ் உங்கள் காரியங்களை எளிதாகாத வரை உங்கள் முயற்சிகள் உங்களுக்கு எந்த பயனையும் தராது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். மேலும் அவனுடைய வாழ்வாதாரத்திலிருந்து உண்ணுங்கள். இவ்வாறு ஒரு காரியத்தை அடைவதற்காக வழிமுறைகளை கையாண்டு முயற்சிப்பது, அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைப்பது தவக்கல் அவசியத்தை மறுக்காது. இமாம் அஹ்மத் அவங்க வந்து உமர் பின் அல் ஹத்தாப் ரலியல்லாஹு அவங்க பதிவு செய்த ஒரு ஹதீஸு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூற தாம் கேட்டதாக உமர் ரலியல்லாஹு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதாவது நீங்கள் அல்லாஹ்வின் மீது உண்மையான நம்பிக்கை வைக்க வேண்டிய விதத்தில் வைத்தால் பறவைகளுக்கு அவன் உணவளிப்பதைப் போல் உங்களுக்கு நிச்சயம் உணவளிப்பான். அது வந்து காலையில் வெறும் வயிர்களுடன் புறப்பட்டு சென்று மாலையில் வயிறு நிரம்பிய நிலையில் திரும்புகின்றது. அதாவது பறவை அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்தவாறே காலையிலும் மாலையிலும் தனது வாழ்வாதாரத்தை தேடுகிறது என்பதை இது உறுதிப்படுத்துகிறது. எனினால் அவனே யாவற்றையும் அடக்கியாள்பவன், கட்டுப்படுத்துபவன், எல்லாவற்றை நிகழ்த்துபவன்.
வ இலைஹின் நுசூர்.
மேலும் அவனிடமே மீளுதல் இருக்கிறது. அதாவது மறுமை நாளில் திரும்பும் இடம் அவனிடமே உள்ளது.
அல்லாஹ்வே, உன்னை துதித்து போற்றுகிறேன். யா அல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீதும் அவங்க குடும்பத்தார் மீதும் உன் அருளை பொழிவாயாக. யா அல்லாஹ், கருணை மிக்க உள்ளம் கொண்டவளாக என்னை அழகுபடுத்துவாயாக. நுட்பமான அறிவை உடையவளாக என்னை அழகுபடுத்துவாயாக. பொறுமை மிக்க மனமுடையவளாக என்னை அழகுபடுத்துவாயாக. புன்னகை என்னுடைய பழக்கமாக ஆக்குவாயாக. என்னுடைய உரையாடல்களை வணக்கமாக ஆக்குவாயாக. என்னுடைய வாழ்க்கையை பாக்கியமிக்கதாக ஆக்குவாயாக. என்னுடைய வாழ்க்கையின் இறுதியை உனக்காக தியாகம் செய்தவளாக ஆக்குவாயாக. என்னுடைய ரப்பே, அனைத்து புகழும் உனக்கே உரிதானது.